Benim en büyük arzum gerek Sayın Vladimir
See some of the Swedish aircraft that are taking part.
மீண்டும் திமிரை காட்டும் துருக்கி இந்தியாவின் 3 நட்பு நாடுகளை குறிவைத்த எர்டோகன் பகீர் பின்னணி என்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம் நாட்டின் நெருங்கிய நட்பு நாடுகளாக இருக்கும் 3 நாடுகளை மிரட்டும் வகையில் துருக்கி புதிய செயல் திட்டத்தை கையில் எடுத்துள்ளது. பிரிட்டன் மற்றும் ஜெர்மனியிடம் இருந்து 40 யூரோஃபைட்டர் ஜெட் போர் விமானங்களை துருக்கி வாங்குவதன் மூலம் நம் நாட்டுடன் நெருக்கமாக செயல்பட்டு வரும் இஸ்ரேல், சைப்ரஸ் மற்றும் கிரீஸ் உள்ளிட்ட 3 நாடுகள் சந்திக்கும் பேராபத்து பற்றியும் இந்த நாடுகள் நம் நாட்டுடன் நெருக்கமாக செயல்படுவது எப்படி பற்றியும் இங்கு பார்க்கலாம். நம் நாட்டுக்கு எதிரான செயல்பாட்டுடன் துருக்கி செயல்பட்டு வருகிறது. நம் பரம எதிரியான பாகிஸ்தானுடன் சேர்ந்து நம்மை தொடர்ந்து சீண்டி வருகிறது. காஷ்மீர் விவகாரத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வந்த துருக்கி சமீபத்திய போரில் பாகிஸ்தானுக்கு ட்ரோன்கள், ட்ரோன் ஆபரேட்டர்களை வழங்கி நம்மை தாக்கியது. ஆனால் நம் படைகளின் திறமையாக செயல்பட்டால் அனைத்து ட்ரோன்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டன. மேலும் துருக்கிக்கு சுற்றுலா செல்வதை நம் நாட்டு மக்கள் தவிர்த்துள்ளனர். அதேபோல் துருக்கி நாட்டில் இருந்து இறக்குமதி செய்வதை வியாபாரிகள் நிறுத்தியுள்ளனர். இது நேரடியாக துருக்கியின் பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனாலும் கூட துருக்கி மட்டும் திருந்தவில்லை, தொடர்ந்து நம் நாட்டை சீண்டுவதை வாடிக்கையாக வைத்துள்ளது. இதனால் நம் நாடும் துருக்கியை சீண்டிய தொடங்கியுள்ளது. துருக்கிக்கு அதன் அண்டை நாடுகள் மூலமாக செக் வைக்கும் பணியில் நம் நாடு ஈடுபட்டும் வருகிறது. துருக்கி சண்டையிட்டு வரும் அண்டை நாடுகளுடன் கிரீஸ், சைப்ரஸ் மற்றும் இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளுடன் நம் நாடு இணக்கமாக செயல்பட்டு வருகிறது. சைப்ரஸ் நாட்டுக்கு சமீபத்தில் பிரதமர் மோடி சென்று வந்தார். அதே போல கிரீஸ் நாட்டிற்கு நம் நாட்டின் விமானப்படை அதிகாரி டீம் சென்று வந்தது. இஸ்ரேலுடன் நமக்கு காலங்காலமாக பந்தம் உள்ளது. இப்படி நம் நாட்டுடன் இணக்கமாக செயல்பட்டு வரும் கிரீஸ், சைப்ரஸ் மற்றும் இஸ்ரேல் உள்ளிட்டவற்றை மிரட்டும் வகையில் துருக்கி தற்பொழுது புதிய திட்டத்தை செயல்படுத்தியும் வருகிறது. அதன்படி பிரிட்டன் மற்றும் ஜெர்மனியுடன் ஒரு முதற்கட்ட ஒப்பந்தத்தை துருக்கி மேற்கொண்டுள்ளது. ஜெர்மனி, பிரிட்டன், இத்தாலி மற்றும் ஸ்பெயின் இணைந்து உருவாக்கிய 4.5 தலைமுறை அதிநவீன போர் விமானமான யூரோஃபைட்டர் டையூனை துருக்கி 5.6 பில்லியன் டாலர் மதிப்பீட்டில் வாங்க ஒப்பந்தமும் மேற்கொண்டுள்ளது. துருக்கி அதிபர் எர்டோகன் அந்த விமானப்படையை அப்படி நவீனமயமாக்க விரும்புகிறார். துருக்கி நோட்டோவில் உள்ளது. இதனால் நோட்டோவின் நாடுகளிடம் இருந்து போர் விமானங்களை வாங்க ஆர்வம் காட்டி வருகிறது. சமீபத்தில் அமெரிக்காவிடமிருந்து F-35 ரக போர் விமானங்களை வாங்க ட்ரம்பிடம் எர்டோகன் பேசியிருந்தார். இது தொடர்ச்சியாக தான் தற்பொழுது நோட்டோவில் உள்ள ஜெர்மனி, பிரிட்டன், இத்தாலி, ஸ்பெயினின் நாடுகள் கூட்டு தயாரிப்பான யூரோஃபைட்டர் டையூன் வகை 40 போர் விமானங்களை வாங்க துருக்கி ஒப்பந்தமும் செய்துள்ளது. இப்படி நம் நாட்டுடன் இணக்கமாக செயல்பட்டு வரும் கிரீஸ் வரும் ரபேல் விமானம் மற்றும் அமெரிக்காவின் F-16 ரக போர் விமானங்களுக்கு நிகரானதாக கருதப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் காரணமாக தற்பொழுது ஜெர்மனி, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் மீது இஸ்ரேல், கிரீஸ் மற்றும் சைபர்ஸ் நாடுகள் கோபத்தையும் கொந்தளித்துள்ளனர். ஏனென்றால் சைபர்ஸின் சில பகுதிகளை துருக்கி ஆக்கிரமித்தும் வைத்துள்ளது. இதனால் அந்த நாடுகளுக்கும் துருக்கிக்கும் இடையே பிரச்சனை உள்ளது. அதே போல ஏஜியின் கடல் தீவுகள் தொடர்பாக கிரீஸ் மற்றும் துருக்கி இடையே பிரச்சனை உள்ளது. இந்த தீவின் பெரும்பாலான பகுதி கிரீஸ் வசம் உள்ளது. ஆனால் ஒரு சில இடங்கள் துருக்கி வசம் இருக்கிறது. இந்த பகுதி என்பது எண்ணெய் மற்றும் எரிவாயுவுக்கான முக்கிய பகுதியாக உள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு துருக்கி இந்த இடத்தை கைப்பற்ற முயன்றது. அன்று முதல் இரு நாடுகளும் இடையே பெரும் பிரச்சனையும் வெடித்தது. இன்று வரை மோதல் நீடித்து வருகிறது. அதே போல இஸ்ரேலுக்கும் துருக்கிக்கும் இடையே நீண்ட கால பகையும் உள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.